தானியேல் சோத்திரம் 6ஆம் அதிகாரம் சோத்திரம் அதனுடைய 16ஆம் வசனத்தில் வாசிங்க.
ராஜா கட்டளையிட அவர்கள் தானியேலை கொண்டு வந்து அவனை சிங்கங்களின் கெபியிலே போட்டார்கள்.
ராஜா கட்டளையிட தானியேலை கொண்டு வந்து சிங்கத்தின் கபில கயிறு கட்டி இறக்கினார்கள். அப்படியா? என்ன செஞ்சாங்க? வாசிங்க அடுத்து. போட்டார்கள்.
ராஜா தானியேலை நோக்கி,
ராஜா தானியேலை நோக்கி,
நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற
உன் தேவன் உன்னை தப்புவிப்பான் என்றான்.
தப்புவிப்பார்
அல்லேலூயா. நினைச்சு பாருங்க, ஒரு 15 அடி ஆழம் வச்சுப்போம், சரியா? தானியேலை இறக்கி விடலை. என்ன செஞ்சாங்க? ஹலோ, தானியேல் என்ன செஞ்சாங்க? சத்தமா சொல்லுங்க. போட்டாங்க. அல்லேலூயா. 15 அடி ஆழம் உள்ள இடத்துல நீங்க விழுந்தா என்ன ஆகும்? ஒரு மாடியிலேருந்து நீங்க விழுந்தா என்ன ஆகும்? சரி, நீங்க விழியதை விட்டுரும், ஒரு ஆள் உங்களை பிடிச்சு தள்ளிட்டா உங்களுக்கு என்ன ஆகும்? அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. தானியேலை சிங்க கபில போட்டாங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. பாஸ்டர் நீங்க கட்டுக்கதை தானே சொல்லுதியன்னு சொன்னா அதே சோத்திரம் 24ஆம் வசனத்தை வாசிங்க. ஆ
தானியேலின் மேல்
ஆ ஆ ஆ
அவன் குமாரரையும் அவர்கள் மனைவிகளையும் சிங்கத்தின் கெபியிலே போட்டார்கள்.
ஆ ஆ போட்டார்கள். ரொம்ப கவனிங்க, போட்டார்கள்.
கெபியின் அடியிலே
கெபியின் அடியிலே, கொஞ்சம் சத்தமா வாசிங்க, கெபியின் அடியிலே சேரு முன்னே சிங்க அவங்களை எட்டி பிடிச்சு கொண்டு போட்டதா. கரங்களை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுங்க. அவங்க உடம்பு கீழே போவல. அல்லேலூயா. அப்போ பொத்துன்னு தள்ளிவிடப்பட்ட தானியேல் விழுந்திருந்தானா அவனுக்கு என்னெல்லாம் அடிபட்டு நொறுங்கி இருக்கணும். அல்லேலூயா. ஆனா 22ஆம் வசனத்துல அவன் சத்தம் போட்டு சொல்லுகிறான், வாசிங்க.
என்னை சேதப்படுத்தாதபடிக்கு.
அவன் சத்தமா அந்த 18 சோத்திரம் 20 அடியில இருந்து அவன் சத்தத்தை உயர்த்தி மேல ராஜா கேட்கிறான், உன்னை அவன் நீ ஆராதித்த தேவன் உன்னை தப்புவித்தாரா? அல்லேலூயா.
அதே எவ்வளவு வருத்தத்தோட சந்தோஷத்தை அவன் கேட்டான். அவன் சொல்லறான், என்னை நான் ஆராதித்த தேவன் என்னை சிங்கங்களுக்கு அவர் தப்புவித்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. 18 அடி கீழே தள்ளி விட்ட மனுஷன் இப்படி சத்தமா பேச முடியுமா? அல்லேலூயா. அவனை தள்ளியிட்டாலும் அவனை ஒரு தீங்கும் சேதப்படுத்தாது. கரங்களை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுங்க. தேவ பயம், தேவனுக்கு பிரியமான தேவ பயம் உன்னிடத்தில் இருக்கும் என்று சொன்னால் ஒரு சூழ்நிலை அவனை ஆழமா கீழே தள்ளுதா, உடனே உன்னை சேதப்படுத்தாது.